சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
சுகந்த குந்தளாம்பிகை உடனுறை Machapureeswarar Kovil, கும்பகோணம். திருமால் எடுத்த முதல் அவதாரம் மச்சாவதாரம். மச்சம் என்றால் மீன் என்று பொருள். வேதங்களை அபகரித்துக் கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்திருந்த ஹயக்ரீவன் என்ற அசுரனை அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரம் இது. இந்த அவதாரத்தோடு தொடர்புடைய ஆலயமாக கும்பகோணம் அருகே உள்ள தேவராயன்பேட்டையில் அமைந்திருக்கும் Machapureeswarar Kovil திகழ்கிறது. மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் கொண்டு சிவனை வழிபட்ட சின்னம் கோவில் முகப்பில் கருங்கல்லால் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டு உள்ளது. இந்த கோவிலின் மூலவர் பெயர் மச்சபுரீஸ்வரர். இறைவியின் திருநாமம் சுகந்த குந்தளாம்பிகை. மீன் உருவில் இருந்த மகாவிஷ்ணு சுய உருவத்தை அடைய இங்குள்ள சிவனை வழிபட்டதாக தல வரலாறு சொல்கிறது. மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தலம் மச்சபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தில் உள்ள சங்கு சக்கர முருகனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். பாபாஜி சித்தர் அருளும் தலம். யோக பைரவர், கால பைரவர் என இரண்டு பைரவர் அருளும் தலம். பித்ருதோஷம் பூர்வ ஜென்ம பாவம் நீங்க வழிபட வேண்டிய தலம். அகத்திய முனிவர் ஈசனை வழிபட்டு பேறு பெற்ற தலம். தல வரலாறு. ஒருமுறை படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் நித்திரையில் ஆழ்ந்துவிட்டார். அப்பொழுது ஹயக்ரீவன் என்ற அசுரன் படைப்புத் தொழிலுக்கு ஆதாரமான வேதங்களை திருடிச் சென்று விட்டான். இதனால் உலக படைப்பு நின்று போனது. பிரம்மன் செய்வதறியாது திகைத்தார். அவருக்கு உதவ மகாவிஷ்ணு முடிவு செய்தார். அதன்படி அவர் சிறிய மீன் வடிவம் எடுத்து ஒரு ஆற்றில் தங்கியிருந்தார். அந்த காலகட்டத்தில் மகாவிஷ்ணுவை நோக்கி சத்தியவிரதன் என்ற மன்னன் நீரையே உணவாக கொண்டு கடும் தவம் செய்து வந்தான்.
அவன் ஒரு நாள் தன்னுடைய தினசரி கடமைகளைச் செய்து ஆற்றில் நீராடினான். அப்போது தன் இரு கைகளாலும் ஆற்றில் இருந்து நீரை அள்ளினான். அவன் கையில் இருந்த நீரில் ஒரு சிறிய மீன் குஞ்சு வந்தது. அந்த மீன் அவனிடம், மன்னா, என்னை மீண்டும் நீரில் விட்டுவிடாதீர்கள் என்றது. மீன் பேசுவதைக் கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் அந்த மீனை தன் கமண்டலத்தில் போட்டுக்கொண்டு அரண்மனை நோக்கி புறப்பட்டான். அங்கு சென்றதும் கமண்டலத்தில் கிடந்த அந்த சின்னஞ்சிறிய மீன் கமண்டலமளவுக்கு வளர்ந்து விட்டது. எனவே அந்த மீனை எடுத்து அங்கிருந்த பெரிய பாத்திரத்தில் விட்டான். சற்று நேரத்தில் அந்த பாத்திரம் அளவுக்கு அந்த மீன் வளர்ச்சி அடைந்தது. இதையடுத்து மன்னன் அந்த மீனை அரண்மனையில் இருந்த குளத்தில் விட்டான். சற்று நேரத்தில் அந்த குளத்தை அடைத்தபடி வளர்ந்துவிட்டது அந்த மீன். எனவே மீனை எடுத்துச் சென்று ஊர் குளத்தில் விட்டான். சிறிது நேரத்தில் குளம் அளவுக்கு மீன் வளர்ந்துவிட்டது. இறுதியில் படை வீரர்கள் உதவியுடன் மீனை தூக்கிக் கொண்டு போய் கடலில் விட்டான். மீன் கடலளவு வளர்ந்து பிரம்மாண்டமாய் நின்றது. இதைக் கண்ட மன்னன் தான் வழிபடும் திருமாலே இதுபோன்ற திருவிளையாடலை நடத்துவதாக அறிந்து கொண்டான். உடனே, பரந்தாமா, தாங்கள் இந்த உருவம் பெற்றதற்கும் என்னிடம் வந்ததற்கும் காரணம் என்ன என்று கேட்டான். அப்போது மீன் வடிவில் இருந்த மகாவிஷ்ணு, மன்னா, வருகிற 7வது நாளில் பிரளயம் ஏற்பட்டு உலகமே வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. அந்த சமயம் நான் தற்போது இருக்கும் மச்ச அவதாரத்திலேயே அனைத்து உயிர்களையும் காப்பாற்றுவேன். அப்போது நீங்கள் அதன் காரணத்தையும் என் மகிமையையும் அறிவீர்கள் என்று கூறிவிட்டு மறைந்தார். மகாவிஷ்ணு கூறியபடி 7வது நாளில் பெரிய பிரளயம் ஏற்பட்டு வெள்ளம் சூழ்ந்தது. அனைத்து உயிர்களையும் காப்பாற்றினார் மகாவிஷ்ணு. மன்னனுக்கு மச்ச புராணத்தை உபதேசித்தார். பின்னர் மகாவிஷ்ணு வெள்ளத்தினுள் சென்று அசுரனுடன் போரிட்டு அவனை அழித்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் ஒப்படைத்தார். இப்படி மகாவிஷ்ணு மீன் வடிவம் தாங்கி உலகையும் காத்து வேதங்களையும் மீட்ட பெருமை உடையது மச்சபுரீஸ்வரர் திருக்கோவில். மச்ச அவதாரத்தில் இருந்து சுய உருவம் அடைய மகாவிஷ்ணு முயற்சித்த போது அசுரனை கொன்ற தோஷம் காரணமாக அவரால் சுய உருவத்தை அடைய முடியவில்லை. இதனால் அவர் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். சிவனருளால் மகாவிஷ்ணு சுயுருவம் அடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. மகாவிஷ்ணுவுடன் தேவர்கள், பிரம்மா ஆகியோரும் இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். மச்சபுரீஸ்வரர் ஆலயம் வேதங்களை மீட்ட தலம் என்பதால் கல்வி கற்று வரும் மாணவர்கள் அவசியம் வந்து வழிபட வேண்டிய தலம் இது. மாணவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மச்சபுரீஸ்வரரையும் சுகந்த குந்தளாம்பிகையையும் வணங்கி தங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யாமல் விட்டவர்கள் இங்கு வந்து வழிபட்டு மீண்டும் தங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்தால் குலதெய்வத்தை வழிபடாததால் வந்த தோஷம் விலகும்.
இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட காலத்தைச் சேர்ந்தது. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் பண்டாரவாடை என்ற கிராமம் உள்ளது. அதற்கு அருகில் Machapureeswarar Kovil அமைந்துள்ளது என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.